என்ன தான் chicken, mutton, tandoori, grill chicken, மீன், அப்புறம் என்ன நல்லா ஆற வச்சுங்க. ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் ஒரு கண்ணாடி பாக்ஸ் வரணும். நீங்கள் வந்து சிம்ல வைக்கிறது நல்லது. ஏன்னா ரொம்ப தீஞ்சு போயிட்டுனா ரொம்ப வதக்கினா போதும். ரொம்ப வதக்க வேண்டாம், ரொம்ப கரிஞ்சு போயிடும். அப்புறம் இது நல்லா வதக்கிக்கோங்க. இல்லைனா கூட ஓகே, உங்களுக்கு வெறும் சாப்பாடு வடிச்சு இந்த பருப்பு பொடி நெய் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படிப்பட்ட ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம்.
Hi friends, welcome back to Home Maker Lifestyle Vlogs. நீங்கள் என்ன தான் chicken, mutton, tandoori, grill chicken, மீன், அப்புறம் என்னென்ன நான் வெஜிடேரியன் இருக்கோ, என்ன எது இருந்தாலும் நீங்கள் சாப்பிட்டாலும், ஆனால் இந்த பருப்பு பொடி, நெய், சுடு சாப்பாடுக்குள்ளே அந்த ருசியே தனிதாங்க. எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா குழம்பே எதுவுமே இல்லைனா கூட ஓகே, நீங்கள் வெறும் சாப்பாடை வடித்து இந்த பருப்பு பொடி நெய்யை வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படிப்பட்ட ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இதை நீங்கள் பேச்சுலர்ஸ் கண்டிப்பாக வீட்டில் பண்ணி வச்சுக்கோங்க. 4 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ வாங்க என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் நிறையா துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். அதே கப்பில் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். அந்த துவரம்பருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்தோம்னா அந்த கப்புக்கு பாதி அளவு பொட்டுக்கடலை பொரிகடலை எடுத்துக்கலாம். நம்ம இது மூணு நல்லா சேர்க்கும் போது நமக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். நம்ம ஆயில் சேர்த்து வதக்க போகிறதில்ல. அதுக்கப்புறம் வந்து வரமிளகா 5, உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. அப்புறம் பூண்டு பல் வந்து ஒரு 5-6 பல் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். அதுக்கப்புறம் இதை நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம பெருங்காயத்தூளும் உப்பு ஆட் பண்ண போகிறோம். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ண போகிறோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு தவா வச்சுட்டு நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ஆயில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஆயில் சேர்க்காம நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல துவரம்பருப்பு, அந்த துவரம்பருப்பை நீங்கள் போட்டு நல்லா வந்து சாட்டே பண்ணி நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். நம்ம இந்த இப்போ நான் எடுத்துருக்க குவான்டிட்டி வந்து ஒரு 5 நாளைக்கு சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு வீட்டில் 5 பேர் இருக்காங்கன்னா கண்டினியூஸாக 5 நாளைக்கு சாப்பிட்லாம். அந்த மாதிரி குவான்டிட்டி உங்களுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வச்சுக்கோங்க. பட் 4 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நீங்கள் அப்பப்போ செஞ்சு வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக துவரம்பருப்பு வதங்கினதுக்கப்புறம் அதை எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதே கடாயில் வந்து நம்ம உளுத்தம்பருப்பு சேர்க்க போகிறோம். உளுந்தம்பருப்பும் நல்லா வதக்கிக்கோங்க. இதுவுமே நமக்கு நல்லா பொன்னிறமாக வரணும். நீங்கள் வந்து மீடியம் சிம்மில் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ரொம்ப தீஞ்சு போயிட்டுனா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அதனால நம்ம சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் வதக்கிட்டு இதையும் எடுத்து நம்ம வந்து வேறு ஒரு பிளேட்டில் தட்டிக்கலாம். கண்டிப்பாக இந்த பருப்பு பொடி நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களால் என்றைக்காவது உடம்பு சரியில்லை, இல்லைனா காய்கறி இல்லை, குழம்பு வைக்க முடியல, அப்படி அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த பருப்பு பொடி கலந்து சாதத்தில் கலந்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அதே கடாயில் ஆயில் எதுவுமே ஊற்றாமல் மிளகு, ஜீரகம், பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டு நம்ம வந்து ஆயில் சேர்க்க தேவையில்லை நம்ம. அதுக்கப்புறம் இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொரிகடலை சேர்த்துக்கலாம். பொரிகடலை சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 30 செகண்ட் வதக்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம், ரொம்ப கரிஞ்சு போயிடும். அப்புறம் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதை நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை நம்ம அந்த துவரம் பருப்பு, உளுத்த பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா இதெல்லாம் நல்லா ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து நல்லா திரித்து வச்சுக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு திரிக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு. உப்பு வந்து எப்போவுமே கம்மியாக சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பட் அதிகமாகிட்டுனா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ வந்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பும் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இந்த பருப்பு பொடி வந்து ஒரு ஆந்திரா ஸ்டைலில் மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ்நாடு ஹோட்டலில் எல்லா ஹோட்டல்லையுமே வச்சுருக்காங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய ஹோட்டலில் வச்சுருக்காங்க. வெறும் சுட சுட ஒயிட் சாதத்தில் இதை கலந்து சாப்பிடும்போது அற்புதமாக இருக்கும். நீங்கள் நார்மலாக வந்து நீங்கள் வெஜ் மீல்ஸ் அப்படின்னு வாங்கினீங்கனாலே ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து சாம்பார் ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த பருப்பு பொடி தான் போடுவாங்க. ஸோ அந்த பருப்பு பொடி வந்து எனக்கு ரொம்ப நாளாகவே சாப்பிட்ணும், நம்ம வீட்டில் பண்ணணும்னு தோணிகிட்டே இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பேச்சுலர்ஸ்க்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து வீட்டில் வந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த பருப்பு பொடியை நல்லா கலந்து சாப்பாட்டில் கலந்து நெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற்றிட்டு நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடலாம். நீங்கள் வந்து எப்படினாலும் பண்ணிக்கலாம். இதை வந்து சாப்பாடுக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை, நீங்கள் இட்லி பொடி மாதிரி கூட இட்லி பொடி சாப்பிடுவீங்கல்ல, ஸோ அந்த மாதிரி பொடியாக கூட நீங்கள் இந்த பருப்பு பொடியை சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் பண்ணி வச்சுக்கோங்க. அது வீட்டில் எப்படி நம்ம வந்து அரிசி பருப்புலாம் வச்சுருக்கோமோ அது மாதிரி இந்த பொடியை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு வந்து திடீர்னு வந்து யாராவது விருந்தாள் வராங்க அப்படின்னா குழம்பு காலி ஆயிடுச்சுன்னா நீங்கள் பருப்பு பொடி நெய் போட்டு அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஸோ அதனால் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த பருப்பு பொடியை நல்லா அரைச்சதுக்கப்புறம் நீங்கள் நல்லா காய வச்சுட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் ஒரு கண்ணாடி பாக்ஸ்லையோ இல்லை பிளாஸ்டிக் டப்பாலையோ இல்லை சில்வர் பாத்திரத்துலையோ போட்டு நல்லா மூடி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வெளியவே வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டா கூட கெட்டு போகாது. இல்லைனா ஃப்ரிட்ஜில் வைக்கனாலும் வச்சுக்கலாம். 4 மாதம் 5 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.